பொது அறிவு கேள்வி மற்றும் பதில். 1. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? A Madurai, B Coimbatore, C Chennai, D Trichy. பதில் சி சென்னை. 2. தமிழின் முதல் இலக்கணம் எது? ஏ நன்னூல், B Tolkappiyam, C Akananuru, D Purananuru. பதில் பி தொல்காப்பியம். 3. தமிழகத்தின் மாநில பறவை எது? ஏ மயில், பி காகம், சி கிளி, டி குருவி. பதில் ஏ மயில். 4. வள்ளுவர் எழுதிய நூல் எது? A Silappatikaram, B Manimekalai, C Thirukkural, D Kambaramayanam. பதில் சி திருக்குறள். 5. தமிழகத்தின் மாநில மரம் எது? ஏ வேம்பு, பி ஆலமரம், சி மாமரம், டி பனைமரம். பதில் பி ஆலமரம். 6. தமிழ்நாட்டின் மிக நீளமான நதி எது? A Vaigai, B Thamirabarani, C Kaveri, D Palar. பதில் சி காவேரி. 7. தமிழகத்தின் மாநில மலர் எது? ஏ ரோஜா, பி தாமரை, சி செங்காந்தள், டி மல்லிகை. பதில் சி செங்காந்தள். 8. சங்க இலக்கிய காலம் எந்த காலத்தைச் சார்ந்தது? ஏ குப்தர் காலம், பி சங்க காலம், சி பல்லவர் காலம், டி சோழர் காலம். பதில் பி சங்க காலம். 9. தமிழகத்தில் முதல் சட்டமன்றம் தொடங்கிய ஆண்டு எது? ஏ 1920, பி 1947, சி 1956, டி 1969. பதில் ஏ 1920. 10. தமிழ்தாய் சிலை அமைந்துள்ள இடம் எது? A Chennai, B Madurai, C Thanjavur, D Coimbatore. பதில் பி மதுரை. நன்றி, வணக்கம்.